ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவுடைய ஜவாஜ தரப்புலேருந்தே ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு வெளிநாட்டவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாரு. அவருக்கு வந்து ஃபைனல் எக்ஸிட் வந்து கிடச்சிருச்சுன்னா அவர் வந்து அந்த ஃபைனல் எக்ஸிட் விசா வச்சு அறுபது நாட்கள் வரையும் வந்து சவுதி அரேபியாவில் வந்து தங்கலாம். அந்த அறுபது நாட்களுக்குள்ளே சவுதி அரேபியா விட்டு வந்து வெளியேறணும். சப்போஸ் வந்து இப்போ அந்த வெளிநாட்டவருடைய எக்கமாவும் வந்து பார்த்திங்கன்னா வேலிடிட்டி வந்து கிடையாமல் வந்து இருக்குது. அப்போ வந்து ஸ்பான்சர் வந்து மாற்ற முடியுமா? அந்த ஃபைனல் எக்ஸிட்டை வந்து ரத்து செய்ய முடியுமா? வேற ஒரு நிறுவனத்துக்கு வேலை மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வேலை மாற்றம் வந்து செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்போ வந்து உங்களுடைய எக்கமா வேலிடிட்டி வந்து இருப்பது அவசியம். ஏன்னா ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் எக்கமா வந்து ரெனியூவல் செஞ்சுக்கிறலாம். அடுத்து ஃபைனல் எக்ஸிட் உங்களுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, அதையும் கேன்சல் பண்ணணும். அப்படி நீங்கள் வந்து கேன்சல் செய்யும்போது ஆயிரம் ரியால் வந்து அபராதம் கூட உங்களுக்கு வந்து செலுத்த வேண்டிய நிலை வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதாவது உங்களுடைய எக்கமா வேலிடிட்டி வந்து இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து அந்த எக்ஸிட்டை ரத்து செஞ்சுருக்கணும். அப்புறம் நீங்கள் ஸ்பான்சர், அதாவது எந்த நிறுவனத்தில் வந்து வேலை வந்து கிடைக்குதோ ஸோ அதில் நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் வந்து எளிதாக வந்து மாற்ற முடியும். மற்றபடி நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் விசா வந்து உங்களுக்கு கிடச்சி அதை ரத்து செய்யாமல் உங்களுடைய எக்கமாவையும் ரெனியூவல் பண்ணாமல் உங்களால் சவுதி அரேபியாவிலேருந்து வேலை மாற்றம்லாம் வந்து செய்ய முடியாது. அதே மாதிரி வேலை மாற்றம் வந்து எப்பயுமே ஒருத்தர் செய்யணும்னு விருப்பப்பட்டாருன்னா அவர் மேலே எந்த ஒரு வயலேஷன், டிராஃபிக் வயலேஷனு, எந்த ஒரு அபராத தொகை, நிலுவைத் தொகைகள் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. எப்பயுமே நீங்கள் ஒரு கான்ட்ராக்டை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டீங்க உங்கள் கம்பெனியில் அப்படின்னா அந்த கம்பெனிலே வந்து சேலரி வந்து அதிகமாக கேட்டு பாருங்கள். அவங்க கொடுத்தாங்கன்னா அதே கம்பெனியில் நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் கன்டினியூ பண்ணலாம். அப்படி உங்களுக்கு சம்பளம் வந்து அதே சம்பளத்தில் தான் தொடர்ந்து வருஷக்கணக்கில் வேலை பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு அந்த கம்பெனியில் தொடர விருப்பம் இல்லைன்னா வேறு ஒரு நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அங்கே நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ஸோ ஸ்பான்சர்ஷிப்லாம் எளிதாக மாற்றலாம். அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் ஸ்பான்சர்ஷிப்லாம் வந்து மாற்றுறாங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நண்பர்களுடைய எதிர்பார்ப்பு வந்து நேரடி விமானம் வந்து சவுதி அரேபியாவிலேருந்து தமிழகத்துக்கு வந்து இருக்காதா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நேரடியாகவே சவுதி அரேபியாவுக்கு வந்து பயணம் செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து இப்போ வரையும் அதை எதிர்பார்த்து தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு கோரிக்கைகள்லாம் தொடர்ந்து வைத்து கொண்டிருந்தாங்க. ஏற்கனவே அதாவது இந்திய அரசாங்கம் வந்து ஆகாஷ் ஏர் அப்படின்ற ஒரு விமான நிறுவனத்துக்கு வந்து அனுமதி வந்து வழங்கியிருந்தாங்க. அவங்க வந்து என்னென்னா அதாவது குவைத்து, saudi arabia போன்ற நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விமானங்களை வந்து இயக்க வந்து அனுமதி வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதன்படி இந்த மாதம், அதாவது இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்ச் மாதத்துலேருந்தே அவங்க விமான சேவை வந்து தொடங்குவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையிலேருந்தும் நேரடி விமானம் வந்து இருக்குது. அப்போ நேரடியாக நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து பயணம் வந்து தமிழகத்துக்கு செய்யலாம், தமிழகத்திலேருந்து சவுதி அரேபியாவுக்கு நேரடியாக வந்து பயணம் செய்யலாம். மேலும் அந்த விமான நிறுவனம் வந்து ஒரு குறைந்த விலையில தான் டிக்கெட்லாம் வந்து வழங்கி வர்றாங்க. அது ஒரு பட்ஜெட் நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தரப்புலேருந்து கூட ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க வந்து என்னென்னா ஹைதராபாத்லேருந்து ரியாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடி விமானத்தை வந்து இயக்குறாங்க. ஸோ ரியாத்துலேருந்தும் ஹைதராபாத்துக்கு வந்து இயக்குறாங்க வாரத்தில் மூணு நாள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்படுறவர்கள் நீங்கள் அதிலையும் புக் பண்ணிக்கலாம். சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.